ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம், அதாவது மருத்துவ ஜோதிடத்துல வெவ்வேறு விஷயங்கள், பல்வேறு விஷயங்களை உங்களிடம் பேசி வருகிறேன். இந்த வரிசையில இன்று உங்களிடம் சர்க்கரை வியாதியை பற்றி ஒரு சில தகவல்கள் கூற உள்ளேன். சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய். இந்த சர்க்கரை வியாதி யாருக்கு ஏற்படுகிறது, எப்படிப்பட்ட கிரகமைப்பு இருந்தால் ஏற்படுகிறது என்பதனை பற்றி பார்க்கின்ற பொழுது, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பலகீனமாக இருக்கிறது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாதுங்க. சுக்கிரன் நீச்ச ராசியில் இருக்கிறது, சுக்கிரன் வந்து கேதுவுக்கு மிக அருகில் இருக்கிறது, ராகுவுக்கு மிக அருகில் இருக்கிறது, அடுத்து சுக்கிரன் வந்து வக்ரகதியில் இருக்கிறதுனா அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. சுக்கிரன் எந்த ஒரு ஜாதகத்துல பலம் இழந்து இருக்கிறாரோ, பாவகிரக சேர்க்கப்பட்டு இருக்கிறாரோ, அவங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து சர்க்கரை வியாதிக்கு மிக முக்கிய கிரகம். அதனால வந்து சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சுக்கிரன் பலகீனமாக இருந்து பாவகிரக சேர்க்கை பெற்று அதோட தசாபுத்தி நடைபெற்றால் அந்த நேரத்துல சர்க்கரை வியாதி உண்டாகும். ஜலராசின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகள் ஒரு ஜாதகத்துல வந்து ரெண்டு மூணாம் பாவமா இருந்து பாவகிரகங்கள், அதாவது வந்து ரெண்டு மூணு பாவகிரகங்கள் ஜலராசின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகள்ல ரெண்டு அல்லது மூணு பாவகிரகங்கள் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்றால் ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல ரெண்டுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தாலும் சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒரு ஜாதகத்துல ரா ஏழாவது ராசி தான துளாராசி, அதாவது லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுல பாவகிரகம் இருந்தாலும் சரி, ஏழாவது ராசியான துளாராசியில வந்து உங்களுக்கு வந்து பாவகிரகங்கள் அதிகமா இருந்தாலும், அதாவதுங்க ராசிக்கு லக்னத்துக்கு ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துளாராசி வந்து சுக்கிரனோட ராசி. அந்த சுக்கிரனோட ராசியில வந்து பாவகிரகங்கள் அதிகமா இருந்தாலும், சூரியன் செவ்வாய் போன்றவை வந்து ஜலராசியில அமைய பெற்றாலும், சூரியன் செவ்வாய் ஜலராசினா சூரியன் செவ்வாய் போய் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செவ கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் போன்ற ராசிகள்ல போய் அமைய பெற்றாலும், சூரியன் செவ்வாய் ஒருவருக்கொருவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து வலுவாக வலு இழந்திருந்து ஒரு ஜாதகத்துல வந்து இருந்தாலும் கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது போல சுக்கிரன் மட்டும் இல்லாம சுக்கிரனை வந்து சந்திரன் பார்த்தாலும், சந்திரனை சுக்கிரன் பார்த்தாலும், சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் பாவகிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ஆறில் அமைந்தாலும், ஜலகிரகமான சுக்கிரன் சந்திரன் போன்றவை பலகீனமாக இருந்தாலும் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பொதுவாக சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் ஒரு மிக முக்கிய கிரகம். சுக்கிரன் வந்து வீக்கா இருக்கிறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அது போல ஜலகிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் பலகீனமா இருக்கிறதும் அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி பலகீனமா இருந்து சுக்கிரனுடைய திசை அல்லது சுக்கிரனுடைய புக்தி ஒருத்தருக்கு எப்ப நடக்குதோ அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதிக்கான பாதிப்புகள், சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் ஜென்ரலா ஏற்படும். அது போல வந்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்துல சுக்கிரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம் போன்ற ராசிகள்ல கடுமையான பாவகிரகங்கள்லாம் போய் அமையப்பட்டிருந்து அந்த பாவகிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெற்றாலும் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அந்த தசாபுத்தி காலத்துல ஏற்படுது ஜென்ரலாக. எந்த ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து அதிக பாவகிரகங்களோடு சனி, ராகு போன்ற பாவகிரகங்களோடு இணைஞ்சிருந்து லக்னத்துக்கு ஆறு எட்டுல போய் அமைய பெற்றாலும் சந்திரனுக்கு ஆறு எட்டுல போய் அமைய பெற்றாலும் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதிலும் குறிப்பாக அந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற போது, பாவகிரக சேர்க்கை பெற்ற சுக்கிரனுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற போது அதோடைய பாதிப்பு சற்று அதிகப்படியாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல வந்து உணவு கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். சரியான மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கிறது முக்கியம். விளையாட்டுத்தனமாக இல்லாமல் நம்ம வந்து ஒரு கட்டுக்கோப்போடு உணவுல வந்து கட்டுப்பாடோடு இருந்தால் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து சற்று தப்பிக்க முடியும். எப்பயுமே ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் யார் ஜாதகத்துல ரொம்ப பலகீனமா இருக்கோ அவங்க வந்து இந்த சர்க்கரை வியாதி விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதிலும் குறிப்பாக ஜலராசியான கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகள்ல வந்து சுக்கிரன் வந்து பலகீனமா இருந்து பாவகிரக சேர்க்கை பெற்றால் இன்னும் பாதிப்புகள் சற்று அதிகப்படியா இருக்கும். அப்படிப்பட்ட நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்திரன் பலகீனமாகிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அப்படிப்பட்ட அமைப்பு கொண்டவங்க உங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு பரிகாரமாக மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது, அம்பாள் வழிபாடு மேற்கொள்றது, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்றது மூலமாக ஒரு சில பாதிப்புகள் தப்பிப்பதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். பொதுவா நான் மருத்துவ ஜோதிடத்துல நிறைய விஷயங்களை சொல்லி வருகிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பல்வேறு தகவல்களை அனுபவ ரீதியாக உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்றைய மருத்துவ ஜோதிடத்தில் சர்க்கரை வியாதியை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் உங்களிடம் கூறியிருக்கிறேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.